அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சத்திய விசுவாசிகளே விசுவாசிகளே, குறிப்பாக என் அன்பான தாய்மார்களே, நாம் அனைவரும் அல்லாவின் ரிஸ்க் மற்றும் பரக்கத்தை விரும்புவர்கள். நமது வீடுகளில் செல்வம் செழிக்கவும் வறுமை மற்றும் கஷ்டங்களின் கதவுகள் மூடப்படவும் நாம் எப்போதும் பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அர்-ரஸாக், அவன் நமக்கு ரிஸ்க் வழங்குபவன். ஆனால் அந்த ரிஸ்கை நிலைநிறுத்தவும் அதில் பரக்கத் ஏற்படவும் நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. நமது அன்றாட வாழ்க்கையில் அற்பமானதாக தோன்றும் சில பழக்க வழக்கங்கள் நமது வீட்டிலுள்ள செல்வத்தையும் வறுமையையும் பாதிக்கக்கூடிய திறன் கொண்டவை. இன்று நாம் அத்தகைய மூன்று முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசப்போகிறோம். நமது வீடுகளிலிருந்து வறுமையை விரட்டவும் பரக்கத்தை வரவழைக்கவும் தாய்மார்களால் செய்யக்கூடிய மூன்று விஷயங்கள். முதலாவதாக, நமது முன்னோர்கள் நமக்கு கற்பித்த ஒரு விஷயம் உண்டு. பேனை கொல்லாமல் விடக்கூடாது என்பது. கேட்கும்போது அற்பமாக தோன்றலாம், ஆனால் அதில் ஒரு பெரிய தத்துவம் உள்ளது. பேன் என்பது அசுத்தத்தின், தூய்மையின்மையின் அடையாளம். அது ஊர்ந்து செல்வது போல அதனால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையும் வறுமையிலும் கஷ்டத்திலும் ஊர்ந்து செல்லும் என்ற பெரியவர்கள் கூறுவார்கள். இதன் உள் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தூய்மை ஈமானின் பாதி என்று நமது தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்துள்ளார்கள். ஒரு மூமினின் வீடும் உடலும் உடையும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட தூய்மையில் நாம் தவறும்போதுதான் பேன் போன்ற அற்ப உயிரினங்களுக்கு நமது உடலில் இடம் கிடைக்கிறது. இது நமது கவனக்குறைவின் அறிகுறி. அல்லாவின் மலக்குகள், ரஹ்மத்தின் மலக்குகள் சுத்தமான இடங்களுக்கு மட்டுமே வருவார்கள். அசுத்தமுள்ள இடத்தில், தூய்மையற்ற சூழலில் பரக்கத்து குறையும். எனவே நமது குழந்தைகளின் தலைமுடி, நமது உடல், நமது உடைகள் ஆகியவற்றை எப்போதும் சுத்தமாக பேணுங்கள். பேனை கண்டால் அதை அற்பமாக கருதாதீர்கள். அது நமது தூய்மையில் ஏற்பட்ட தோல்வியின் அறிகுறி. அதை உடனே அழித்து நமது தூய்மையை மீட்டெடுங்கள். இது வெறுமனே ஒரு பேனின் விஷயமல்ல, மாறாக நமது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய தூய்மையின் சின்னம். இரண்டாவது முக்கியமான விஷயம், கூட்டி பெருக்கிய குப்பையை வீட்டிற்குள் குவித்து வைக்கக்கூடாது. குறிப்பாக இரவு நேரங்களில். நமது தாய்மார்கள் மாலை மகரிப் வேளையில் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வார்கள். அப்படி பெருக்கிய குப்பைகளை, அந்த தூசியையும் அழுக்கையும் ஒரு மூலையில் குவித்து வைத்து நாளை காலையில் அள்ளிக்கொள்ளலாம் என்று நினைக்காதீர்கள். இரவில் கூட்டிய குப்பையை அப்போதே, அந்த இரவே வீட்டை விட்டு வெளியே அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு இரவு கூட அதை வீட்டிற்குள் வைத்திருக்கக்கூடாது. ஏன் இப்படி? அழுக்கும் குப்பைகளும் ஷைத்தானுக்கு பிரியமான இடங்கள். நாம் உறங்கச் செல்லும்போது நமது வீடுகள் சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் இருக்க வேண்டும்.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் உறங்குவதற்கு முன் பாத்திரங்களை மூடி வைக்கவும் பிஸ்மில்லாஹ் சொல்லி கதவுகளை மூடவும் கட்டளையிட்டதை நினைத்து பாருங்கள். அது அல்லாவின் பாதுகாப்பை தேடிக்கொண்ட ஒரு ஒழுக்கமாகும். அதுபோலவே நமது வீட்டை அழுக்கு மற்றும் குப்பைகளிலிருந்து சுத்தம் செய்த பிறகே நாம் இரவுக்குள் பிரவேசிக்க வேண்டும். வீட்டில் குப்பை தேங்கி கிடப்பது எதிர்மறை ஆற்றலை நிரப்பும், அது பரக்கத்தை தடுக்கும். நமது வீடு அமைதியின் சகீனத் மற்றும் ரஹமத்தின் இடமாக இருக்க வேண்டும், அல்லாதே குப்பைகள் தேங்கி கிடக்கும் ஒரு இடமாக இருக்கக்கூடாது. இந்த ஒரு பழக்கம், அதாவது வீட்டை சுதும் ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கொண்டு வரும். அது வறுமையை வாசலுக்கு வெளியே நிறுத்த உதவும். மூன்றாவது, ஒருவேளை மிகவும் கௌரவமான விஷயம், உணவை குப்பை தொட்டியில் கொட்டாதீர்கள். அல்லாவின் மிகப்பெரிய நிஅமத்துகளில் ஒன்று உணவு. இன்று உலகில் கோடிக்கணக்கான மக்கள் ஒருவேளை உணவுக்காக ஏங்கும் போது நமது தட்டில் மீதம் வருவதை அற்பமாக குப்பை தொட்டியில் வீசுவது எவ்வளவு பெரிய நன்றி கெட்டத்தனம். அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான், நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. உணவை அவமதிப்பது, அதை வீணாக்குவது அல்லாவின் நிஅமத்திற்கு செய்யும் நன்றி கெட்டதனமாகும். நன்றி கெட்டதனம் எங்கு உள்ளதோ அங்கு பரக்கத் இருக்காது. நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் வாக்தத்தம் செய்துள்ளான். அப்படியானால் நன்றி கெட்டதனம் காட்டினாலோ உள்ளதும் கூடி பறிக்கப்படும். அதுதான் வறுமையாக நமது வாழ்க்கையில் வருகிறது. நமது அன்புக்குரிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு உண்டால் விரல்களை சுத்தமாக சூப்பி குடிப்பார்கள், தட்டை வழித்து சாப்பிடுவார்கள். உணவின் எந்த பகுதியில் பரக்கத்திருக்கிறது என்று நமக்கு தெரியாது என்று அவர்கள் கற்பித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் உணவின் ஒரு பருக்கையை கூட வீணாக்காமல் பேணினவர்கள். நமது வீடுகளில் உணவு மீதம் வந்தால் அதை குப்பை தொட்டியில் கொட்டுவது அல்ல வழி. ஒன்றுக்கில் தேவையானதை மட்டும் சமைத்து வீணாக்காமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதவா மீதம் வந்தால் அதை அல்லாவின் மற்றொரு படைப்பான பூனைக்கோ காக்கைக்கோ கோழிக்கோ கொடுங்கள். அது ஒரு புண்ணியமான காரியம். உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது சதகா அல்லாதே அந்த உணவை குப்பை தொட்டியில் கிடந்து அழுகி போக விடாதீர்கள். அப்படி அழுகி போகவிட்டால் அந்த உணவில் சாபம் நமது வீட்டை பிடிக்கும், வறுமை நம்மை பிடிக்கும். ஆகவே என் பிரியமானவர்களே, இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று, தூய்மையை பேணி பேன் போன்ற அசுத்தத்தின் அடையாளங்களை ஒழிக்க; இரண்டு, வீடுகளில் கூட்டி பெருக்கும் அழுக்கை இரவு நேரங்களில் தேக்கி வைக்காமல் உடனே வெளியேற்ற; மூன்று, அல்லாவின் நிஅமத்தான உணவை ஒரு பருக்கையை கூட வீணாக்காமல் குப்பை தொட்டியில் எறியாமல் அதை மதிக்க. இன்றைய இந்த மூன்று பழக்கங்களையும் மாற்ற நாம் தீர்மானிப்போம். நமது வீடுகளில் நாம் கவனிக்காமல் போகும் இந்த சிறிய விஷயங்கள் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். பேனை கொள்ளாமல் இருந்தால், கூட்டிய குப்பையை வீட்டிற்குள் வைத்தால், உணவை வீணாக்கினால் வறுமை நமது வீட்டிற்குள் வர நாமே கதவை திறந்து விடுகிறோம். அந்த கதவை அடைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமது வீடுகளில் செல்வத்தையும் பரக்கத்தையும் நிறைத்து தருவானாக.
வறுமையிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தையும் அவன் காத்தருள்வானாக. நமது பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் தந்து அவன் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.